ராணுவத்துக்கும் ஆபரேஷன் சிந்தூரை தலைமை தாங்கின இரண்டு பெண் ராணுவ அதிகாரிகளுக்கும் எல்லோரும் வாழ்த்து சொல்லிட்டு இருக்கோம். பகல்கம் தாக்குதலுக்கு எதிராக பாகிஸ்தான்லையும் காஷ்மீர்ல இருக்கிற பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு பகுதியில இருக்கிற ஒன்பது தீவிரவாத தளவாடங்களை துல்லியமா தாக்கியிருக்கோம் அப்படின்னு இந்திய அரசு ஒரு தரவு கொடுக்குது. அதே நேரத்துல பாகிஸ்தான் அரசு இதுல பொதுமக்களும் குழந்தைகளும் இறந்திருக்காங்கன்னு சொல்லுது. பிபிசி மாதிரியான பிரபல பத்திரிகை நிறுவனங்கள் எது நடந்திருக்குங்கிற துல்லியத்தன்மை எங்களுக்கே தெரியல அப்படிங்கிறாங்க. இந்த நேரத்துல பாகிஸ்தான் நாங்க திருப்பி தாக்குவோம்னு சொல்றாங்க. ஏற்கனவே பகல்கம் தாக்குதல் முடிஞ்ச உடனே பாகிஸ்தானுக்கு போகிற நதியை நீர் பாசனத்தெல்லாம் நிறுத்துவோம்னு சொன்னப்போ ஏவுகணைகள் தயாரா இருக்குன்னு பாகிஸ்தான் அரசு பேசுனது நமக்கு தெரியும். நம்மளுடைய பதில் தாக்குதல் இந்த நேரத்துல முக்கியமானதுன்னு நினைக்கிற அதே நேரத்துல திருப்பி பாகிஸ்தான் தாக்குனா யார் இறந்து போவாங்க? பொதுமக்கள் இறந்தாலும் சரி, ராணுவ வீரர்கள் இறந்தாலும் சரி, இன்னொரு உயிர், ஒரு இந்திய உயிர் அல்லது பாகிஸ்தான் உயிர், ஒரு அப்பாவியோ அல்லது நல்லவரோ சாகிறது மனசுக்கு ஒப்பல. இந்திய அரசும் பாகிஸ்தான் அரசும் சேர்ந்து பேசணும், அல்லது உலக நாடுகள் இதுக்கு ஒரு முடிவு எடுக்கணும். உலகம் முழுவதும் அமைதியை போதிக்கிற இந்தியா ஒரு முறை எங்களை நீங்க தாக்குனீங்கன்னா நான் திருப்பி தாக்குவோம் அப்படின்னு தங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்திருச்சு. இதன் பிறகு ஒரு அமைதியை, ஒரு சமரசத்தை, ஒரு தீவிரவாதத்தை ஒடுக்குற முடிவை தொடர்ந்து பேசினா சரியா இருக்கும். இதுக்கு தயவு செஞ்சு பாகிஸ்தான் ஒத்துழைப்பு நல்குனா இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறதா மனசுல ஓடிட்டே இருக்கு. நீங்க ஆபரேஷன் சிந்தூர் பத்தி என்ன நினைக்கிறீங்க? இதன் பிறகு என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கறதுல உங்களுடைய மனோநிலை என்னவா இருக்குங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.